வணக்கம். Zion green real estate private லிமிடெடுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நீங்கள் பார்க்க போகின்ற இப்பொழுது விற்பனைக்கு வந்துள்ள இடம் அமைந்துள்ள பகுதி மதுராந்தகத்திலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. முழுவதுமாக பார்த்தீங்கன்னா புஞ்சை நிலம்தான். இந்த தார்ச்சாலையை ஃப்ரண்டேஜாக கொண்டு இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. ஒரு அருமையான ஃப்ரண்டேஜை கொண்ட இந்த ப்ராப்பர்ட்டி முழுவதுமாக புஞ்சை நிலம்தான். இதன் அருகில் பாருங்கள், வீடுகளெல்லாம் அமைஞ்சிருக்கிறது. ஒரு பாதுகாப்பான பகுதி. நம்ம வீடு கட்டியும் இந்த இடத்துல நம்ம குடியேறலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு ஒரு உகந்த ப்ராப்பர்ட்டி தான். அனைத்து மரங்கள் மற்றும் செடிகளும் வளரக்கூடிய மண் தன்மை கொண்டது தான் இந்த ப்ராப்பர்ட்டி. ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க இது. சென்னைக்கு இங்கிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 90 கிலோமீட்டர் தான் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டுக்கு ஒரு 20 நிமிடத்தில் நம்ம இந்த இடத்துலேருந்து பயணம் செய்யலாம். மேல்மருவத்தூர் மற்றும் பவுஞ்சூருக்கும் ஒரு 10 நிமிடத்தில் நம்ம பயணம் செய்யக்கூடிய வகையில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. அனைத்து பகுதிகளுக்கும் ஒரு சென்ட்ரான பிளேஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. பாருங்கள், ஒரு ஸ்கொயராக அமைந்திருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்ம்லேண்ட் கூட அமைக்கலாம். ஒரு பம்ப் செட்டு, ஒரு இலவச மின்சாரம் இதில் இருக்கிறது. இந்த கோடை காலத்துலேயும் பார்த்தீங்கன்னா மேலே தண்ணீர் இருக்குது பாருங்கள். இந்த கிணத்துல எவ்வளோ அருமையாக மேலே இருக்குது பாருங்கள். தண்ணீர் வசதிகள் கொண்ட பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இதனுடைய மொத்த எக்ஸ்டெண்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் 74 சென்டு. ஒரு சென்டினுடைய விலை 45,000 ரூபாய். ஒரு ஏக்கர் 45 லட்சம். நம்ம குறைத்து பேசலாம். நேரடியான ஓனர் தான், ஒரே சிங்கிள் ஓனர் தான். ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. மிக குறைந்த விலைக்கு இந்த பகுதியில் ப்ராப்பர்ட்டி கிடைப்பதால் நிலம் தேவை உள்ளவர்கள் கீழே உள்ள இந்த நம்பருக்கு எங்களோடு தொடர்பு கொள்ளவும். நாங்கள் இந்த இடத்த கூட்டு போய் காமிக்கிறோம். உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம ஒரு பேச்சுவார்த்தை நடத்தலாம். ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி தான் இது. பாருங்கள், வீடுகளெல்லாம் இந்த அருகிலே அமைஞ்சிருக்கிறது. நல்ல பாதுகாப்பான பகுதி. மிக குறைந்த விலைக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கிடைப்பதால் வாங்கி பயன்படுத்தி கொள்ளவும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு தெரியப்படுத்தவும். வீடியோவை பார்த்துவிட்டு கடந்து விடாமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.